ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். திரும்ப இதை முடிச்சுட்டு இன்னொரு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. முதல்ல ஃபஸ்ட்டு படத்தினுடைய டைட்டிலை பற்றி நான் சொல்லிடுறேன். டெஸ்டர் அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் வந்து கரண்ட் இருந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து அந்த யாரோ சம்மந்தப்பட்ட ஆளை கூப்பிட்டா ஃபஸ்ட்டு டெஸ்டர் வச்சு தான் செக் பண்ணுவாங்க. அதில் லைட்டு எரியுதா எரியலையா, லைட் எரிஞ்சா ஓகே ஒன்றும் ஷாக் அடிக்காது அப்படின்னு. அந்த மாதிரி முத்தாய்ப்பாக இயக்குனர் வந்து ஒரு இந்த படத்தினுடைய மிகப்பெரிய டெஸ்டர். ஸோ அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, ஓகே லைட் எரியுது, இது ஷாக் அடிக்காது அப்படின்னு. சூரியன் பிரதர் வந்து எப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி நாலா அந்த படம் சுட்டி பையனும் நான்கு திருடர்களும் ரெண்டாயிரத்தி நாலில் நான் நடிக்கும்போது அதில் வந்து உதவி இயக்குனராக இருந்தார். அதுக்கப்புறம் இந்த மேடையில் அவரை வந்து ஒரு இயக்குனராக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல்ல அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருவோம். அடுத்து இங்கே உட்காந்துருக்க எல்லாரையும் பார்க்கும்போது ஏதோ ஒரு வந்து ஹெச்ஆர், இந்த ஐடி கம்பெனியில் ஹெச்ஆர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்காங்க பார்க்கும்போது. பிரதரையும் சரி, இவரை பார்த்தாலும் சரி, அதே மாதிரி வில்லன் அவரை பார்த்தாலும் சரி, எல்லாம் ஒரு ஹெச்ஆர் மாதிரியே தான் இருக்காங்க. ஒரு IT company meeting மாதிரி தான் இருக்கு. கேமராமேன் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சார். ஏன்னா வந்தவொடனே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் பேச மாட்டேன், என்னுடைய ஒளிப்பதிவை வந்து நீங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசாம உட்காந்துட்டாரு. ஆனா அவரை நிற்கும் போது இவர் இத்தினூண்டு சைஸ்ல இருக்கும்போது இவர் இத்தினூண்டு சைஸு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த படத்துல வந்து இப்போ ஒரு போய் சீன் சொல்றாருன்னு வைங்க, சார் காலையில நம்ம வந்து அப்படியே விரட்டி போறோம் சார். அவர் ஆ சொல்லுங்க ఎందుకు టెల్మి ఇక్కడ చూసుకురండి, నేను விரட்டுக்குరండి இப்படி இப்படி பேசியிருப்பாரு. இதுக்கு நடுவில் அந்த மனுஷன் கேமரா வந்து கிரெயின்ல தூக்குறது போல அவரையே கிரெயின்ல தூக்கி உட்கார சொல்லணும். இவருக்கு வந்து கிரெயின்ல வந்து அவர் மேலேயே வந்து இப்போ வந்து ஷாட் வந்து கிரெயின் ஷாட் இப்படிலாம் இறங்குது ஏறுதுன்னா அவர்கிட்டே கையில கொடுத்துடலாம், சார் நானே உட்காந்து நானே எந்திரிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான டீம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டீம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆகணும் அப்படின்றத மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆர்பி vijayakumar சார் வந்து என்கிட்ட சொன்னாரு, படத்துல வந்து நம்மெல்லாம் வந்து மரத்தை சுத்தி டூயட் பாடுவோம், இவன் அந்த பிள்ளைய சுத்தியே டூயட் பாடியிருக்காண்டா, நீ பார்க்காம விட்டுட்டடா அப்படின்னாரு. அவர் வந்து ஒரு குழந்தை, அது அது அவ்வளவு என்ன ரசிச்சாலும் என்கிட்ட அவ்வளவு அழகா சொல்லுவாரு. அதே மாதிரி நான் perarasu சாரை பத்தி நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். உலகத்திலேயே ஆயிரம் திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய ஒரே தகுதி இயக்குனர் perarasu சாருக்கு மட்டும்தான் உண்டு, வேற எந்த இயக்குனருக்கும் கிடையாது. இதுக்கு நீங்க கை தட்டணும்.
ஏன்னா அவருடைய படத்துடைய டைட்டில்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பாச்சி, சிவகாசி, பழனி, அப்புறம் திருத்தணி, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், செம்பட்டி, திண்டுக்கல் பழைய பஸ் ஸ்டாண்டு, அப்படி போய்கிட்டே இருக்கலாம். அது வந்து கணக்கே கிடையாது. அந்த வரிசையில் வந்து ஆயிரம் திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய ஒரே இயக்குனர் இயக்குனர் பேரரசு சார் தான். நிறைய முறை சொல்லியிருக்கேன். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நிறைய சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த டீமுக்கு. வெங்கட்ரமனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து சூரியன் பிரதருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை தமிழ் சினிமா வந்து கண்டிப்பாக உங்கள் மேல் பதியப்படும் அப்படிங்கிறத இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். Thank you. I love you all.